தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் பத்து முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனந்திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள்! இவர்களுடைய வான தூதர்கள் என் விண்ணகத் தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஏனெனில் மானிட மகன் நெறி தவறியோரை மீட்கவே வந்தார். இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால், அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால், வழி தவறி அலையாத தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் குழந்தைகளுக்காக, குழந்தைகளை பற்றி, குழந்தைகள்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்தை எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் விண்ணரசை பற்றி எடுத்துரைக்கிறார். ஏன்னா சீடர்கள்லாம் கேட்குறாங்க, அப்பா விண்ணரசில் யாருப்பா பெரியவர், எப்படி இருந்தால் நான் விண்ணரசில் பெரிய ஆளாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறேன். இப்போ பூமியில் பெரிய ஆளாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நிறையா பணம் வச்சுருக்கணும், கட்சியில் இருக்கணும், அரசியலில் இருக்கணும், பிஸ்னஸில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் பூமியில் மண் உலகில் பெரிய ஆளாக இருக்கலாம். அதே விண்ணுலகத்தில் நான் பெரிய ஆளாக இருக்கணும்னா என்னப்பா பண்ணணும்னு கேட்குறாங்க இவங்களாம். அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாரு, குழந்தைங்க மாதிரி மாறுங்கடா அப்படிங்கிறாரு. பிஞ்சு குழந்தைகள் மாதிரி நீங்கள் மாறுனீங்கன்னா தான் விண்ணரசில் நுழைய முடியும்.
ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, குழந்தைங்களுக்கு கள்ளங்கபடம் எதுவும் இருக்காது, கரெக்டுங்களா? சொல்கிற பேச்சு கேட்கும், கேட்கலன்னா ரெண்டு அடி போட்டால் கேட்டுக்கும், இல்லையா நம்ம உண்மையே வழியில நடக்கும், ஓகேங்களா? ஏதாவது தேவைன்னா அடம் பிடிச்சி கேட்கும், நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சிக்க ட்ரை பண்ணும். ஆனால் பெரிய மனுஷனுங்க என்ன அது எல்லாம் தெரியும், நல்லது கெட்டது எதுன்னு தெரியும், தெரிஞ்சும் கெட்டதே பண்ணுவானுங்க. அதே மாதிரி எப்படியெல்லாம் கெட்ட வழியில் போகலாம் அப்படின்னே தான் யோசிப்பாங்க. எப்படி மற்றவங்களை வந்து கவுத்து விடலாம், என்னென்ன பொய் சொல்லலாம், எத்தனை பேரை ஏமாற்றலாம், இன்றைக்கி எத்தனை பேரை நம்ம ஏமாற்றி காசு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும் பெரியவங்களுக்கெல்லாம். கரெக்டுங்களா? நான் சொன்னது கண்டிப்பாக உண்மை தானே? ஸோ அதனால தான் ஏசப்பா என்ன சொல்கிறார், டேய் ஒழுங்காக குழந்தைங்க மனதுடைய மக்களாக மாறுங்க. ஏன்னா இப்போ ஏசப்பா வந்து ஒன்று பேசுகிறாரு. இப்போ நானே சொல்கிறேன் பைபிளில், இப்போ ஏசப்பாங்கிற ஒருத்தர் இருக்கார், அவர் கடவுள் தான், நமக்காக பூமியில் இறங்கி வந்தாருன்னு சொல்கிறோம். இதே நார்மல் மக்கள் என்ன, குழந்தைங்களாம் என்ன, ஓ அப்படியா ஏசப்பா எனக்காக வந்தாரா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே பெரிய பெரிய ஆளுங்க, டே அது எப்படி கடவுள் மனுஷனாக வர முடியும், இவர் மனுஷன் கிடையாது, இவர் கடவுள் கிடையாது, கடவுளுடைய மகன். ஸோ அப்படி பெரிய ஏதோ பெரிய அறிவாளிகள் ஞானிகள் மாதிரி அப்படியே தீர்க்கதரிசிகள் மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற மூளையை வச்சு அவங்க பேசுகிறாங்களாம், ஓகேங்களா? அது எல்லாமே தப்பு. அந்த மாதிரி வாழ்ந்தோம்னா நமக்கு உண்மையான உண்மையை அறிந்து கொள்ளாமலேயே நம்ம போக வேண்டியதான், ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா இன்னொன்று என்ன சொல்கிறாரு, குழந்தைகளுக்கு நீங்கள் தீங்கு செய்யாதீங்க. குழந்தைகள் மீன்ஸ் என்ன, அந்த குழந்தை மனதுடைய கடவுளை பின்பற்றோம் இல்லையா, நம்ம எல்லாருமே தான் இயேசு கிறிஸ்து பின்பற்ற நம்ம எல்லாருமே தான். நமக்கு யாராவது தீங்கு செஞ்சாங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்கிறாங்க பாருங்க. ஏன்னா நமக்கு இருக்கிற வானதூதர்கள் வந்து எப்பயுமே கடவுள் முன்னிலையில் இருக்கிறாங்க. நமக்கு எவனாவது ஒருத்தன் வேறு எவனாவது தீங்கு செஞ்சாங்கன்னா அவங்கள கடவுள் வந்து தண்டிக்கார் தண்டிப்பார். ஏன்னா நம்ம வானதூதர் கடவுள் முன்னாடியே எப்பயுமே ரெடியாக இருக்கார், ஓகேங்களா? ஸோ நம்ம எதுக்கும் பயப்பட வேணாம். அடுத்ததாக பாருங்கள், ஏசப்பா பட் இருந்தாலும் நான் பாவம் செஞ்சு நீங்கள்லாம் பாவம் செஞ்சுருந்தாலும் ப கவலைப்படாதீங்கடா, உங்களை தேட தான் நான் வந்தேன். ஏன்னா நான் வச்சுருக்கிற நூறு ஆடில் ஒரு ஆடு தொலைஞ்சிச்சின்னா அதை தான் நான் தேடி போவேன். அது கிடச்சிச்சின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மீதி இருக்கிற தொண்ணூத்தொம்பது ஆடு என் கூடவே இருந்தாலும் காணாமல் போன ஆடு கிடச்சிச்சின்னா நான் ரொம்ப ஹாப்பி ஆவேன். அதே மாதிரி நீ இப்போ காணா போயிட்ட, ஒழுங்காக திரும்பி வந்துரு அப்படின்னு கூப்பிட்றாரு. ஸோ நான் ரெடி, நீங்களும் ரெடியா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.